நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு விஷயந்தாங்க. ஒன்று, நம்மளோட லைஃப்பில் நம்ம ஒரு செயலை புதுசாக செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னும் போது அது முழுக்க முழுக்க நம்மளை சார்ந்ததாக இருக்குது அப்படின்னும் போது அதோட நல்லது கெட்டதை பார்த்து அதை நம்ம தான் வந்து யோசித்து முடிவெடுத்து செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ தான் அதில் நமக்கு ஒரு திருப்தியும் கிடைக்கும், அதுக்கேற்ற பலனையும் நம்ம வந்து அடைய முடியும். அப்படி இல்லாமல் அடுத்தவங்களுக்காக, அவங்களோட திருப்திக்காக, அவங்க யோசனை கொடுத்தாங்க அதனால நான் இறங்குனேன், அவங்க கட்டாயப்படுத்துனாங்க நான் செஞ்சேன் அப்படின்னு அந்த செயலை மற்றவங்கள நம்பி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு இழுத்துட்டும் போகாது. வர வர அதில் ஆர்வமும் குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கேற்ற பலனையும் நீங்கள் வந்து அடைய முடியாது. ரெண்டு, நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒவ்வொன்றும் நம்மளோட எதிர்காலத்துக்கான ஆரம்பம், அப்படி தானே? அதனால் ஒரு விஷயத்த முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க, தப்பே கிடையாது. ஆனால் முடிவெடுத்ததுக்கப்புறம் இதை ஏன் நம்ம எடுத்தோம், இதை எப்படி நம்ம செஞ்சு முடிக்க போகிறோம், இது நம்மளால் முடியுமா அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எண்ணமும் நம்மளோட செயலும் ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுத்த அந்த விஷயத்தில் நம்மளால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதனால் எடுத்த முடிவு சரிதானா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஒருவேளை அது சரியானதா இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலுமே கூட அதை எப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சரியானதாக மாற்ற முடியும் அப்படின்றத மட்டும் யோசிங்க. இதை வந்து மற்றவங்களை பாதிக்கக்கூடிய இல்லை தவறான விஷயங்களுக்கு வந்து இந்த மாதிரி யோசிச்சிடாதீங்க. இது உங்களோட வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்காக சொன்ன ஒரு விஷயந்தான். நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியன் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க.